விவசாய தமிழன் டூ பாயிண்ட் ஜீரோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வந்து ஒரு மாடு, நல்ல மாடுங்க, நல்ல குதிரையாக உடம்புல இருக்கக்கூடிய நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்து விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. இந்த வாரம் விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு எருமை கோணாக்கன்னு சொல்லுவாங்க. அதாவது எருமை கெடாக்கன்னு கோணாக்கன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து முரா அப்படிங்கிற ப்ரீடுங்க. ஹரியானாவை பூர்வீகமாக கொண்ட முரா ப்ரீடு எருமை கோணாக்கண்ணுங்க, கெடாக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பதிமூணு மாதம் வயதாகுதுங்க. நல்ல சுருள் கொம்பில் வரும்ல, அகண்டு போய் நல்ல சுருள் கொம்பில் வரக்கூடிய நல்ல மீறின கிடாயே வரும். நாளைக்கு வந்து எருமைக்கு நீங்கள் சேத்தராப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துல எருமை தாண்டுமுங்க. வச்சுருந்தீங்கன்னா அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல நீட்டு போக்கான கன்று, நல்லா தோல் நைஸில் நல்ல கொம்பு, உடம்பு, கைகளோக்கம் எல்லாமே இருக்குமுங்க. இதோடைய தாய் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு பத்து லிட்டர் கறந்துக்கிட்டு இருந்த மாடு, நல்ல பால் நல்லா கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. இதோடைய தகப்பன் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இணைச்சிருக்கிறோமுங்க. இதை வந்து அவர் தகப்பனுங்க. நல்ல சைஸு, இது ஹரியானா போய் எடுத்து வந்ததுங்க. நல்ல ஹெவி சைஸ் எருமைங்க. இந்த எருமை கடாய்க்கு பிறந்த இந்த கன்றுங்க. உங்களுக்கு காலையில் வீடியோ எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்றும் தண்ணி இதெல்லாம் இது குடிக்காதனால வந்து கொஞ்சம் உடம்புங்க. ஆனால் கன்று வந்து அருமையான கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க. நல்ல ப்ரீடான எருமை. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு நல்ல நல்ல மாடுகள் நிறைய வந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளப்பு மாடு தான். ஆனால் வந்து நோட்டத்தில் நல்ல நோட்டமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல மடிகள் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வால் சனத்தை நல்ல வால் சனம்ங்க. கொம்பில் கண்டு போய் வந்தாலும் வால் சனம் நல்ல வால் சனமான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை கடாரி, நல்லா நேரு கொம்பில் நல்லா சோ குவாலிட்டி கிடாரி. உடம்பு அம்மத்தலமாக போச்சுங்க. அம்மத்தலம் இல்லாமல் இருந்தால் வளர்ப்புக்காக வாங்கியிருக்கலாமுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூக்குன்னா ரெண்டு மூணு மருவும் வந்துடுச்சுங்க. அதனால் வந்து நம்ம கொண்டு வந்தால் விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தால் நம்ம அதை வாங்காமல் விட்டோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல மாடுங்க. நல்லா வெள்ளார கொம்பு அமைப்பில் லைட்டாக முன் கொம்புங்க. மாடு நல்லா சரியான வளர்த்தி ஆள் நேரத்தில் நல்ல மாடு. இது வந்து விற்பனைக்காக வந்து இது வந்து விற்பனை விலை பார்த்து நாற்பத்தி ஓராயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பனை ஆகிருக்குமுங்க. முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பது ரூபாய்க்குள்ளே விற்பனை ஆகிருக்குமுங்க. அடுத்தது ஒரு செவலை கிடாரிங்க. கொம்பு கயிறெல்லாம் கட்டி பார்த்து இன்னும் அழகாக இருக்குமுங்க. நல்ல கிடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு அந்த ரேஞ்சு தான் இருக்குங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வர்றது இது மாதிரியான கிடாரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே நாற்பது ரூபாய்க்குள்ளே அந்த அளவுக்கு தான் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி இறைச்சிக்காகவே அந்த விலைக்கு விற்பனை ஆகுதுங்க.
அது பக்கத்து மயிலக்கடை நல்ல கிடாரிங்க. இது வந்து நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க. மூணு மாதம் செனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கிடாரி நல்ல கிடாரிங்க, நல்லா ஸோ குவாலிட்டி நல்ல ஒரு நாகரீகமான கிடாரிங்க. நாற்பத்தி ஏழு ரூபா விலை சொன்னாங்க. நாளைக்கு செனையும் பேரில் ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபாய்க்கு விற்க மாட்டேங்குதுங்க. இன்னும் ஆறு ஏழு மாதம் மேய்ச்சி விற்பனை செய்கிற பார்த்தீங்கன்னா கட்டுப்படியாகாது அப்படிங்கிறனால நம்ம பெருசாக வாங்குறதுக்கு விருப்பம் காட்டலிங்க நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா இறைச்சி காற்று வாங்கி கட்டியிருந்தாங்க. நல்லா மடிசெட்டான மாடுங்க. நல்லா வெள்ளை மயில மாடு, கால் கருப்போட நல்லா வட்டக்கொம்பு, அதாவது வெள்ளார கொம்பில் வட்டக்கொம்புங்க. நல்லா அகண்டு போய் கூடி வரக்கூடிய அமைப்பில் மடி செட்டில் மீறின மடி செட்டுங்க. நல்லா இளங்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா மடி சதுரமான மடிங்க. காம்பு ஒரு சிலனா நல்லா சதுரமான மடி, கறவை நல்லா கறவை வந்துருக்குங்க. மாடு ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க, நல்லா நோட்டமான மாடு தானுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கற்க மயில மாடுங்க. நெத்தி கற்கை இது எல்லாமே கற்கை. இதுவும் நல்லா மடி செட்டோடு வந்ததுங்க. இது கன்று இருந்தால் ரெண்டு மாதம் மூணு மாதத்து கண்ணாக தான் இருந்ததுங்க. ஏன்னா கண்ணை பிரிச்சுட்டாங்க. மாடு தனியாக விற்பனைக்கு வந்ததுங்க. இது இறைச்சிக்காக வாங்கி கட்டியிருந்தாங்க. நம்ம லைவ் போஸ்ட்டில் ரெண்டு மூணு மாடுகள் நிறைய எல்லா மாடுகளும் நம்ம லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோமுங்க. ஒரே ஒரு பிள்ளை மாடு மட்டும் இந்த வாரம் வந்து காப்பாற்றிருந்தோமுங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. அதை வந்து காப்பாற்றிருந்தோம். அதை அடுத்தது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குறான்னு சொல்லுவாங்க. குறா காலக்கண்ணு நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து பார்த்தா கொஞ்சம் கிராஸ் டைப்பில் போச்சுங்க. அதனால் இதை வாங்கலிங்க. நீங்கள் நாட்டு மாட்டு கணக்கும் கிராஸ் டைப் கணக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியுங்க. நிறைய நண்பர்கள் குறா கன்று வேணும் வேணுங்கிறீங்க. ஆனால் இது மாதிரியான கன்று தான் நிறையா வருதுங்க. நல்ல நோட்டமான கன்று வர்றது இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை ஒன்று காலி பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அதுலேருந்து எல்லாம் நிறையா வந்திருந்தது. அது பார்த்திங்கன்னா காங்கிரீச் காளை வந்திருந்ததுங்க. காங்கிரீச் மாடுகளும் வந்தது. காளை கன்று, கிடாரி கன்று எல்லாமே காங்கிரீஜு, லைட்டாக கிராஸு எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஒரே இடத்துலேருந்து எல்லாம் மொத்தமாக கொண்டு வந்தாங்க. எல்லாம் நல்லா ப்ரீடானதுங்க. எல்லாம் வந்து ரொம்ப ஆசையில் வந்து வெளியூர்லேருந்து இல்லை வெளியில் வேலையில் இருப்பாங்க. வந்து யூடியூப் பார்த்து போட்டு நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா பால் அவ்வளோ விற்கிது, இது அவ்வளோ விற்கிது, சாணி அவ்வளோ விற்கிதுன்னு சொல்லி போட்டு எல்லாம் யூடியூப்பில் பார்த்து பார்த்து எல்லாம் வந்து ஃபார்ம் ஆரம்பிச்சிடுவாங்க இருக்குங்க. திருப்பி எல்லாம் ப்ராப்பராக ரன் பண்ண முடியாமல் பார்த்திங்கன்னா இது மாதிரி எல்லாம் நிறைய வருது. இது எப்படி வருது அப்படிங்கிற நமக்கு தெரியல. ஒரு பொதுவான கருத்துங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணி லாஸ் ஆகி மொத்தமாக கொண்டு மாடுகள் கொண்டு வந்து இது மாதிரி வந்து இறைச்சிக்காக விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுறாங்க. நல்ல ப்ரீடான இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடுங்க. அதெல்லாம் அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ப்ரீடானதாக இருக்க மாட்டிருக்குதுங்க. ஏன்னா பார்த்தா நம்மளுக்கு தெரியுது. நம்ம காங்கிரேஜ் மாட்டை பற்றி அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒன்று நோட்டம் தெரியும். ஆனால் மாடுகள் கன்றுகள் இருக்கிறத அவங்களுக்கு கேட்ட வகையில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு லிட்ரு அந்த ரேஞ்சுக்கு கறவை வர அளவுக்கு இருந்தது. இந்த ரேஞ்சில் இருந்தால் கறவை வராதுங்க. ஆனால் ஓரளவுக்கு காங்கிரேஜ் காளையும் நல்ல காளைங்க. நல்லா நோட்டமான காளையாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரி ஒரு நாலு உள்ள இருக்குங்க. இதுவும் உடம்பாத்துக்கு அம்மத்தலமாக போச்சுங்க. ஆனால் சினையாத்தான் இருந்துங்க. ஆனால் உடம்பாத்துக்கு அம்மத்தலமாக போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் அதை வாங்காம விட்டோமுங்க.
இது பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. ஃபுல்லாக செவலையாக தான் இருக்கும். கருக்கை வந்து கால் கருப்பு மட்டும்தான் இருக்குங்க. இது ஓரளவு குட்டை கொம்புலேயே வட்டக்கொம்புங்க. நல்ல கறி மட்டும் நல்லா இருந்ததுங்க. இந்த விற்பனை விலை என்ன வரும்னு கேட்கலிங்க. என் நண்பர் விலையை கேட்டு சொல்லுங்கள், விலையை கேட்டு சொல்லுங்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறப்ப வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் நம்ம விலையை கேட்க முடியாதுங்க. அங்கே போய் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வீடியோவும் எடுக்கணும், லைவ் போஸ்ட்டும் போடணும். லைவ் போஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அதையும் அட்டன் பண்ணி அந்த எந்த மாடு கேட்குறாங்கன்னா அந்த மாட்டை நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து சுழி சுத்தமாக எல்லாம் பார்த்து வாங்கி கொடுக்கணும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வியாபாரத்துக்கு நல்ல கன்னாக வந்துச்சு அப்படின்னா வந்து அதை நம்ம வந்து அங்கே பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேர்த்துலையும் போட்டி போட்டு நம்ம கன்றுகள் வாங்கணும். இத்தனையும் வந்து ஒரே ஆள் பார்க்குறது அப்படிங்கிற சிரமம். ஒரு சில மாடுகள் வந்து விலையை வந்து சொல்ல முடியுங்க, அதை கேட்டிருந்தா. ஒரு சில மாடுகள் வந்து விலை சொல்ல முடியாதுங்க. அதில் இன்னொரு காரணம் என்ன பார்த்திங்கன்னா, இது மாதிரி மாடுகள் வேறு ஒரு வியாபாரி கூட வாங்கிட்டு போகலாமுங்க. வேறு ஒரு வியாபாரி வாங்கிட்டு போகிறப்ப இங்கே என்ன விலை சொன்னாங்கன்னு சொன்னோம் அப்படின்னா வந்து திருப்பி இந்த வீடியோ போட்டால் அவங்க விற்பனை பதிவு போடுறப்போ தேவையில்லாத இஷ்யூ வருதுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது மாதிரி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தாட் நம்ம மேலே வந்துடுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லிடுறோமுங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் என்ன ரேட்டுக்கு போகுது என்ன என்னன்னு சொல்லிடலாமுங்க. வளர்ப்புக்காக செல்கிற மாடுகள் நம்ம வந்து கன்றுகளோ மாடுகளோ எதையுமே வந்து நம்ம இந்த விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல மாடு, வெள்ளை மயில மாடு தானுங்க. சுத்தமான வெள்ளை மயில மாடு, நல்லா கூடு கொம்புங்க. கூடு கொம்புல திரு கொம்புங்க. அது நல்லா மடிச்செட்டில் நல்ல மாடு தானுங்க. ஆனால் சினையில் எது வரும் நம்மளுக்கு தெரியல, அவங்கள போய் செக் பண்ணி பார்த்து தான் சொல்லுவான்ட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. மாட்டு நல்ல மாடு. இதெல்லாம் போய் நாற்பது நாற்பத்தி ரெண்டுலாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு விற்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி சந்தை நிலவரம் இருந்ததுங்க. திருப்பூர் சந்தையை பொறுத்தளவுக்கு நீங்கள் மாடு நிலவரம், நீங்கள் கன்று மாடு என்ன ரேட்டுக்கு விற்ப விற்பனையாகுமோ அதில் முக்கால்வாசி ரேட்டுக்கு வெறும் மாடே விற்கிதுங்க. அந்த அளவுக்கு கறி இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் ரேட்டுக்கு விற்கிதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வேறு ப்ரீடுக்கும் காங்கேயம் மாட்டுக்கும் வந்து உடப்பு ப்ரீடாட்டம் இருக்குதுங்க. காங்கேயம் மாட்டு சாடையும் இருந்தது, வேறு ப்ரீடுன்னு தெரிஞ்சுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டிகிட்டு இருந்திருப்பாங்களாட்டு இருக்குதுன்னு ஒத்த வண்டி இது ஓட்டினாங்களோ என்னமோ, காய் தட்டிட்டாங்க. ஒத்த ஏறு தான் இருந்திருக்குதுங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கமாக சமீபமாக தட்டியிருப்பாங்களாட்டிருக்கு, இல்லைன்னா கருக்காய் ஏறா ஏறி இருக்காதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் கிடாரி கன்றுங்க. ஓரளவுக்கு நல்ல கன்று தானுங்க. கொஞ்சம் திமிழ் பார்த்தீங்கன்னா நல்ல கன்று தான். ஆனால் சுழி பார்த்திங்கன்னா நீர் சுழியாக போச்சுங்க. அதெல்லாம் வந்து நம்ம விற்பனைக்காக பெருசாக வாங்க ஆர்வம் காட்டலிங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா நீங்கள் திருப்பூர் சந்தையை பொறுத்தளவுக்கு தோட்டங்காட்டில் விற்காதுங்க. சுழி இருக்கிறது அது மாதிரி தான் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் மாடுகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுழி ஏதோ வேறு ஏதாவது குறை அது மாதிரி ஏன்னா ஏதாச்சும் ஒரு இஷ்யூவில் இருக்கிறதா வருமுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் நல்ல கன்றுல வருங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா பத்து பேர் போட்டிக்கு நிற்பாங்க. அதை பூரா நம்ம ஓவர்டேக் பண்ணி நம்ம போய் நல்ல கன்று வந்து வாங்கி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இத்தனையும் பண்ணி கொண்டு வந்து போட்டோம்னா ஒரு செகண்டில் விலை எதையும் கமெண்ட் பண்ணி விட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் அங்கே பத்து பேர் கேட்குறத நம்ம வந்து விலையை முந்தி கொடுத்து வாங்கி கொண்டு வந்து விற்பனை செஞ்சு பார்த்தா தான் அதோடைய அருமை தெரியுங்க. சும்மா என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நேரடியாக விற்பனை தரம் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாய தமிழ் யூடியூப் சேனலில் உங்கள்கிட்ட மாடுகள் கன்றுகள் கம்மி விலையில் இருக்குதோ, உங்கள்கிட்ட என்ன விலையில் இருக்குதோ அதை வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த மாடுகள் கன்றுகள் ஓகே, நீங்கள் சொல்கிற விலை எல்லாமே ஓகே அப்படின்னா நம்ம சொல்கிறாப்புல தெளிவாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா ஃப்ரீயாக நம்ம யூடியூப் சேனலில் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. விவசாய கருவிகளும் வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படுபவர்கள் அந்த பயன்பாட்டை நீங்கள் பயன்படுத்தி அதுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கக்கூடிய திங்கட்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தை காலையில் ஏழு மணிலேருந்துங்க ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறோமுங்க. அதில் வந்து கரெக்டாக லைவாக அங்கே வந்து வரக்கூடிய மாடுகள், இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை லைவாக ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோமுங்க. அதாவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அப்போதைக்கப்போ வந்து வாங்கி ஜாயிண்டோட மூலமாக முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. இந்த வந்து லைவ் போஸ்ட் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இல்லை அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்பிச்சி விட்ருவோமுங்க. லிங்க்கை பயன்படுத்தி நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையில் லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வியூ ஆகுங்க. அதில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாடுகள் கன்று என்ன விலை என்ன விவரம் அப்படிங்கிற தெளிவாக சொல்லி நம்ம வாங்கி கொடுத்துடலாமுங்க. சுழி சுத்தம் எல்லாமே பார்த்து மாடு தெளிவாக இருக்கா எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக பார்த்து நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது போக காங்கேயம் மாடுகள்ங்க, காங்கேயம் கிடாரி கன்று வேணாலும் சரிங்க, காங்கேயம் காளைக்கன்று, இதில் எது மாதிரியான காங்கேயம் மாடு கன்று காளைக்கன்று கிடாரி கன்று இது மாதிரி வேணும் அப்படின்னா என்ன பயன்பாடாக இருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காளைக்கன்று ரெண்டு கிடாரி கன்று இருக்குதுங்க. தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பர்சனலாக வீடியோ அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா பேசிக்கலாமுங்க. முன்னாடி இருந்த சேனலில் அதை போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து பெருசாக வியூ வந்து சேனலில் வந்து ரிமூவ் ஆனனால பார்த்தீங்கன்னா அதில் வந்து வியூஸ் பெருசாக போகல. மறுபடியும் விற்பனை பதிவு மறு விற்பனை பதிவு வேணான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கிறோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதையும் வந்து நம்ம வேணும் அப்படின்னாங்கன்னா காளைக்கன்று கிடாரிக்கன்று வேணும்னா அதையும் நம்ம அனுப்பிச்சி விடலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிள்ளை வண்ணி வந்த மாடுங்க. கொம்புதல் நல்லா கொம்புதல் கொஞ்சம் மேலே முதுகு நெத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பிள்ளை வண்ணியாக இருக்குங்க. நல்லா கருக்காயில் நல்லா கருக்காயிங்க. மேலே வந்து நல்லா கருந்தாரை இருக்குது. ஆனால் கருந்தாரிலே வந்து இந்த பிள்ளை முடியோடு இருக்கும், பிள்ளை முடி கருந்தாரையோடு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு ஒரே இடத்துல வச்சுருந்துருப்பாங்க. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் மாடு ரெண்டும் ரெண்டு வாக்கில் தான் இருந்ததுங்க. இருந்தாலும் வந்து ஒரே இடத்துல இருந்ததாட்டு இருக்குதுங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தப்ப எருதாக இருக்கிறாங்கன்னு நினச்சி ஒரு பக்கத்தில் போய் பார்த்தா மாடாக இருந்ததுங்க. இந்த கொம்பு தலைக்கு அதுக்கும் பார்த்தா.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேர்ந்து எண்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. ஆனால் ரெண்டு சேர்ந்து எண்பத்தையாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பது ரூபாய்க்கு தாராளமாக வந்து விற்பனை ஆகிருக்குங்க. இன்னும் அங்கே நடந்த சந்தை நிலவரத்தை பொறுத்தளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு விற்பனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டும் உழவு ஓட்டி இருப்பாங்க. இந்த க மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே கழுத்தாகி கிடந்ததுங்க. இந்த கழுத்தில் வந்து உழவு ஓட்டின தாரை இருந்ததுங்க. ரெண்டும் ஒரே இடத்துல பசுமாட்டை வச்சு உழவு ஓட்டிகிட்டு இருந்துருப்பாங்கட்டு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காங்கிரீஜ் கிடாரிங்க. ரெண்டு பல் காங்கிரீஜ் கிடாரி விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை வந்து ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே விற்பனையாக இருக்குங்க. நல்ல நோட்டமான கிடாரிங்க. நல்ல முகத்தில் நல்ல ஒரிஜினலில் நல்ல தாடைங்க. தாடை கூட நல்ல தாடை கூட இல்லை. நல்லா தொப்புள் பார்த்தீங்கன்னா இப்போ மடிசெட் நல்ல மடிசெட்டாக இருக்குங்க. இப்போ தான் காலை போட்டிருந்தோம்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான எருமைகள் நிறைய வருதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பு தலையை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தெரியுங்க. அது மாதிரி நல்லா முரட்டு எருமைகளாம் நிறைய வருது. இதெல்லாம் பார்த்தா நாட்டு எருமையில் கிராஸுங்க. இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருள் கொம்பு எருமை, அந்த முறா கிராஸ் அது மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒரு செவலை கிடாரி சரியான ஆட்டமாக கிடந்ததுங்க. இது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்தால் அடங்கிக்குமுங்க. அந்த சந்தைக்கு பொது இடத்துல கொண்டு வரும்போது கொஞ்சம் பயந்துட்டு தான் கிடக்குங்க. கிடாரி நல்ல கிடாரிங்க, ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு கிடாரி. நல்ல உடம்பு நல்ல உடம்பு, நேரக்காலும் இருந்ததுங்க. கொம்பு தலையுமும் ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் இதுவே குறை சொன்னோம்னா மாடு வாங்க முடியாதுங்க. அது மாதிரி எல்லாம் சூழ்நிலை தான் இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலம் மாடு, நல்ல நோட்டமான மாடு, நல்ல சோ குவாலிட்டி மாடுங்க. கொஞ்சம் கொம்பு மாடலாக இருந்தாலும் மாடு இந்த வாரம் வந்த மாடில் இந்த மாடு டாப் மாடுங்க. நல்லா கருந்தாரையிலையும் ஒரு துளியும் அடித்தாட கணம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கூடு கொம்பில் திருவு கொம்புங்க. நல்லா வால் சன்னமும் இருந்தது. உடம்புல தோல் லைட்டாக காணாமல் தெரிஞ்சால் நாளைக்கு சினையாகிற பக்குவத்தில் பார்த்திங்கன்னா தோல் நயம் ஆயிக்குங்க. மாடு முகம் கொம்புதல் டாப் கிளாஸ் மாடுங்க. நல்லா பால் முடியோடு தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றுற மாடு இருந்தாருங்க. நல்ல நோட்டமான மாடு. ஐம்பதாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பிள்ளை மாடு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு லிட்டர் இருக்குமுங்க. காளைக்கு தான் என்ன சரிக்கை செஞ்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆறு மாதம் சினையாக இருந்ததுங்க. ஆறு ஆறு மாதம் செனை கேரண்டி கொடுத்ததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வளர்ப்புக்காக வந்து லைவ் போஸ்ட் பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. திருப்பி இது மறு விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா மாடு கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாமுங்க. மாடு நல்ல நோட்டமான மாடுங்க. இன்றைக்கி வந்து திருப்பூர் சந்தையில் வந்த மாட்டில் உடம்புல கொம்புதல எல்லாத்துலையும் நோட்டமான மாடுனா இந்த மாடு தானுங்க. மாட்டில் அருமையான மாடுங்க.
பல்லும் பார்த்தா பல்லும் நல்லா தான் இருந்ததுங்க. ஒன்றும் ரொம்ப டேமேஜ் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க. இத்தனைக்கும் மாடு நல்ல மாடுங்க, நல்லா விளாட்ற அமைப்பில் கூடு கொம்பில் நல்லா திருவும்பு, கூடு கொம்பு விளாட்ற கொம்பில் திருவும்புங்க. முகத்தில் அருமையான முகம், நெட்டு வெட்டில் திமிழ் கட்டு எல்லா வகையிலும் நல்ல கன்றுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிடாரிகள் நிறைய வருதுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரிமங்கலத்தில் வருங்க, அப்புறம் சீனாவரம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா குண்டடம் போகுங்க. குண்டடம் முடிச்சுட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு திருப்பூர் சந்தை வந்துடுங்க. இது மாதிரி எல்லா பக்கமுமே வருதுங்க. இந்த கடையெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தேழாயிரம் அந்த மாதிரியான விலைகள் சொல்லிட்டு இருந்தாங்க. வளர்ப்புக்காக பல்லு போட்டது பல்லு போடாதது காரி சட்டை கிடாரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு பில்லு இருக்கிறதுக்கு வாங்கி மேய்ச்சிங்க அப்படின்னா கரெக்டாக சென்னையாயிருச்சு அப்படின்னா ஒரு வருஷம் மேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது ரூபா. ஒவ்வொரு சிலது பார்த்திங்கன்னா ஒரு ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகிற அளவுக்கு இருக்குங்க. ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய அளவில் கூட கன்றுகள் வந்தும் சேருங்க. நல்ல கன்னாக பார்த்து பொறுக்கி எடுத்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா. இது வந்து மயிலக்கண்ணுங்க, காளைக்கன்று நல்லாவே அம்மத்தெலும்பாக போச்சுங்க. இல்லாமல் இருந்தால் வாங்கியிருக்கலாமுங்க. கொஞ்சம் அம்மத்தெலும்பாக போச்சுங்க, உடம்பேகத்துக்கும் அம்மத்தெலும்பாக போச்சுங்க. கொஞ்சம் மாடு பார்த்தீங்கன்னா சிறுநார் மாடாக போச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய மாடு ஒரே பையன் பிடிச்சிருந்தா அப்படிங்க. செவலை மாடு கொஞ்சமாக தான் கொம்பில் வந்து வித்தியாசமான கொம்பாக காட்டுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு. முன்கூட்டியே நம்ம வீடியோவில் பார்த்த மயில மாடு தானுங்க. அடுத்தது வந்து செவலை மாடு. இது மாதிரி நல்ல மயில கடை நல்ல கிடாரிங்க, ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத கிடாரியாக தான் இருந்ததுங்க. மாட்டில் நல்ல மாடு, ரெண்டுமே நல்ல மாடுங்க. பிடிச்சிக்கிற எல்லாத்துலேயும் மாட்டில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இது முன்கூட்டி இறக்குறப்ப பார்த்த மாடுங்க. மாடு நல்லா நெட்டு வெட்டில் அருந்தாடைங்க, ஒரு துளி கூட தாடக்கூடியே இருக்காதுங்க. கொம்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு சாயம் நேர் மேலே வந்து இன்னுமே டாப் மாடாக இருந்திருக்குமுங்க. ஏன்னா மாட்டு நல்ல பெருவிட்டு நல்லா காலையத்தமான மாடு, நல்ல வால் சின்னத்தில் நல்ல மாடாக இருந்ததுங்க. உடம்பு தரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும். ஓரளவுக்கு நல்ல சைஸ் இருக்கிறது, எப்படி வளர்த்தி நெட்டு விட்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. அதுவும் எருமை கன்று நிறைய வருதுங்க. இந்த கன்றுலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. பொடிக்கன்றுலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு. இந்த கன்று ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்தி ஐம்பதாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒவ்வொரு கன்று இருபத்தி ஏழு ரூபா கண்டிஷன் கணக்கு பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு அந்த ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு சேர்த்து நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு விற்பனையாக இருந்ததுங்க. இந்த ரெண்டு க கிடா கன்று சேர்ந்து நாற்பத்தி மூணாயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. எருமை கன்று இந்த வாரம் வந்தாலும் இந்த கன்று ரெண்டுமே நல்ல கன்றுங்க. நல்ல ஓரளவுக்கு ப்ரீடான எருமைங்க. நல்லா சுருள் கொம்பில் நல்லா நெட்டு வெட்டில் ஓரளவுக்கு நல்ல எருமை கிடாயாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுங்க. மாடு தாண்டுறதுக்கெல்லாம் பார்த்தா ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மேலே தாண்டுது. இருந்தாலும் வந்து இனச்சேர்க்கை செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஆறு மாதம் கழித்து விட்டோம்னா தான் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் உருவம் வந்துக்கும் உங்களுக்கும் பார்த்தா போட்டாட்டு இருக்குங்க.
இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரே எருமைங்க. அதாவது வெறும் எருமையே வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து தொண்ணூறுரூவாய்க்கு விலையும் கேட்டுருந்தாங்க. அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போஸ்ட் பண்ணி விடுவோம். முடிஞ்ச மெயின் வீடியோலையும் போஸ்ட் பண்ணி விட்டுடலாமுங்க. அது நல்ல எருமைங்க, முறா எருமைன்னு சொல்லிட்டு நல்ல ஹரியானா எருமைங்க. நல்ல சைஸ், மெகா சைஸில் இருந்ததுங்க. அதை வந்து அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். அது மாதிரியான எருமையிலேருந்து நம்ம கன்று எடுத்து வளர்த்தணும் அப்படின்னா தான் கிடாரி கன்னாக இருந்தாலும் சரி, கோணக்கன்னாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக நல்ல மாடாக கன்னாக வந்து சேருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பார்த்த மாதிரி யாரோ ஒரு நண்பர் வந்து வாங்கி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க. நல்ல சோ குவாலிட்டின்னு சொன்ன மாடு, நல்ல மாடு, நல்ல வால் சனங்கு, இது எல்லாமே நல்லா இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காலக்கண்ணுங்க. என்ன உடம்பாத்துக்கு அம்மையாக போச்சுங்க. அம்மை இல்லாமல் இருந்தால் கூட இது வந்து விற்பனைக்காக வாங்கிக்கல. உடம்பாத்துக்கு அம்மையாக போச்சுங்க. நம்ம மாடு நல்ல மாடுங்க. நல்ல ஓரளவுக்கு நல்ல நோட்டமான கிடையாது, நல்ல மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா காளை வந்து ஒரு லட்ச ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு பல் காளைங்க. இது என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்க தெரியலைங்க. ஆனால் கிடா காளை வந்து நல்ல காளை, நல்ல சைஸில் பல் போடாமல் இந்த அளவுக்கு சைஸ் இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய விஷயம்ங்க. நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. கொம்பு நல்ல கொம்பு தலைங்க. இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருந்ததுங்க. கிடா காளை பொறுத்தளவுக்கு தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஓரளவுக்கு நல்ல காளை. இதெல்லாம் குறை சொன்னோம்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் தான் இருக்குதுங்க. நம்ம வீடியோட இறுதிக்கு வந்துட்டோமுங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா பழைய சேனல் நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து புது சேனல், அதில் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம போஸ்ட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் எது மாதிரியான வீடியோக்கள் போடணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா காங்கேயம் மாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி விட்டு என்ன டீட்டெயில் அப்படிங்கிற சொன்னீங்க அப்படின்னா நம்மளுடைய விவசாய தமிழன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற யூடியூப் சேனலில் உங்களுக்கு ஃப்ரீயாக போஸ்ட் பண்ணி கொடுத்துட்றோங்க. நன்றி, வணக்கம்.